வரலாற்று ஆய்வு மையத்தின் தலைவர், இன்றும் வாழும் சோழர்கள் என்கிற ஆவணப்படத்தை இயக்கி ஒரு ஆவண தொகுப்பை வெளியிட்டு பெருமைப்படுத்தியவர், நூலாசிரியர் வாகீச கலாநிதி அர்த்தநாரீச வர்மா அவர்களுடைய பத்திரிகைகளை தொகுத்திருக்கிறார். அவருடைய நூல்கள் அனைத்தையும் பதிப்பித்திருக்கிறார். பதிப்பாளர், பேச்சாளர், எழுத்தாளர் மற்றும் தலைவர் வன்னியர் வரலாற்று ஆய்வு மையம். அவரை பேச அழைக்கிறோம்.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கின்ற இந்த அவையிலே குறிப்பாக எங்கள் கண்டர் பரம்பரையின் ஒளிவிளக்கு அன்பு மாமா நீதிபதி சம்பந்தம் ஐயா உள்ளிட்ட நம்முடைய பெரியவர்களுடைய பொற்பாதங்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, அன்பு மாணவ செல்வங்களே, இப்போ நான் பேச போகிறது வந்து உங்களுக்காக தான். கல்வி நிறுவனங்களுக்கு ஏதாவது போகும்போது நம்ம சின்ன பசங்களை பார்க்கும்போது, தம்பி நீ என்ன ஜாதின்னு கேட்டால் ஜாதி சொல்றதுல எம்பிசின்னு சொல்றாங்க. தம்பி நம்ம எம்பிசி அல்ல, இங்கே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று போட்டிருக்கிறதே தவிர உண்மையில் வரலாற்றின் அடிப்படையில் நாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. தமிழ்நாட்டின் ஒரே சத்திரிய குலம் வன்னிய குலம் மட்டுமே. அதற்கு ஏராளமான சான்றுகள் உண்டு. தமிழ்நாட்டிலே தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு இனம் சத்திரியன் என்று கல்வெட்டு செப்பேடு சான்றுகள் இலக்கிய சான்றுகள் இருக்கிறது என்றால் வன்னியகுல சத்திரியரை தவிர வேறு யாருக்குமே அந்த சான்றுகள் இல்லை. அன்பு சொந்தங்களே, உறவுகளே, ஒரு சிறு வரலாற்றை மட்டும் கூறி நான் முடிக்கின்றேன். இன்னைக்கு நீங்க சத்திரியர்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா, இது சர்டிபிகேட்ல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு G O number two seventy one வெள்ளையர் ஆட்சி தமிழ்நாட்டிலும் ஆந்திர பிரதேச பகுதிகளிலும் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களிலே வன்னியர் மட்டுமே சத்திரியர் என்று சான்றளித்திருக்கிறது. இதற்கு மூன்று தலைமுறையாக சுமார் அறுபது ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் பாடுபட்டு அறுபது ஆண்டுகளாக ஆங்கிலேயர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லி இந்த உரிமையை, இந்த பெருமையை உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கிறது. கோவர் துரை என்பவர் அந்த கமிஷனுக்கு தலைவராக இருக்காரு. அப்ப இந்த கணக்கெடுப்புல வந்து இந்த தமிழ் மொழியோட சோசியாலஜி, இலக்கிய இலக்கணம், இந்த வரலாறு எதுவும் தெரியாதவங்க அந்த கமிஷன்ல இருக்காங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட்ல ஒன்பதாம் நம்பர்ல அம்பட்டன் சாத்தானி அப்படிங்கிற ரெண்டு சமூகங்களுக்கு நடுவுல வன்னியரையும் சூத்திரர் அப்படிங்கிற பட்டியலில் சேர்த்து அரசாங்கம் வெளியிடும் போது செங்கலோர நாயக்கர் நாயக்கர் உயிரோடு இருக்காரு, அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் உயிரோடு இருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டிலேயே த திங்கர் என்ற ஆங்கில பத்திரிகையை நடத்திய முனுசாமி நாயக்கர் உயிரோடு இருக்காங்க. இவங்க எல்லாம் கேட்கிறாங்க, செங்கலோர நாயக்கர் எவ்வளவு செல்வாக்கா இருந்தாருன்னா சென்னை கலெக்டர் உட்பட அவர்கிட்ட கடன் வாங்கி பிழப்பு நடத்திருக்கான். அப்ப இவங்க போய் அந்த வெள்ளைக்காரங்கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, எல்லா சமூகமும் தங்களை சத்திரியர்னு சொல்லிக்குது, உங்களுக்கு நீங்க சத்திரியர்னா அதுக்கான சான்றுகளை கொடுங்கன்னு சொல்றாங்க. உடனடியாக நம்முடைய அறிஞர்கள் கூடி ஒரு நூல் எழுதுறாங்க. அந்த நூலின் பெயர் ஜாதி சங்கிரக சாரம், ஜாதிகளை பற்றிய விளக்கம் என்ற நூலுடைய பெயர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவருது. அந்த புத்தகத்தை பல பேர் படிக்கிறார்கள். இன்றைய கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையிலே ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டுகளிலேயே எம்பிபிஎஸ் படித்த மருத்துவராக இருந்த பரங்கிப்பேட்டை குருசாமி ராயர் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்ன பண்றாரு, அவர் ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இந்தியாவிலேயே பதிவு செய்யப்பட்ட முதல் சாதி சங்கம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வன்னியர் சத்திரிய மகாசங்கம் என்ற சங்கத்தை பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தாங்க காங்கிரஸ் கட்சியை பதிவாகுது. இப்படி காங்கிரஸ் கட்சிக்கு முன்னால ஆலன் ஆக்டோவின் முன்னாலேயே இவ்வளவு பெரிய சிந்தனையில் இருந்தவர்கள் இந்த வன்னிய சமூகம். இந்த புத்தகத்தை சென்னை காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அப்படிங்கிறவரு அப்ப மிலிட்டரியில ஸ்டோர் கீப்பரா இருக்க நீலகிரியில அந்த புத்தகத்தை படித்து விட்டு சென்னையினுடைய ஒரே மிகப்பெரிய தொழிலதிபர் கோபால் நாயக்கர் ஒரு கடிதம் எழுதுறாரு, நம்முடைய வரலாறு இப்படி இருக்கிறது, ஆனா அந்த ரிப்போர்ட் இப்படி வந்திருக்கும் போது கோபால் நாயக்கர் அவர் உடனடியாக வர வைக்கிறாரு.
அண்ணாசாமி நாயகர்.
அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தாய் தந்தையராக இருந்து சென்னை வன்னியகுல சத்திரிய மகாசங்கம் என்ற சங்கத்தை உருவாக்கி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே எண்பத்தி எட்டாம் ஆண்டிலே பதிவும் செய்து அவர்கள் ஆரம்பித்த கல்வி நிலையங்கள் இன்றும் நடக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரிப்போர்ட்ல நம்ம சத்திரியர் இல்லைன்னு ரிப்போர்ட் வரும்போது அப்ப செங்கல் நாயக்கர், அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர், இன்னும் இதை போன்ற ஏராளமான அறிஞர்கள் உருவாகி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை எத்தனை வெள்ளக்கார கலெக்டர் வந்தானோ அத்தனை பேருக்கும் பதில் சொல்லி வன்னியகுல விளக்கம் என்ற நூல் எழுதி அனைத்து கேள்விகளுக்கும் கல்வெட்டு, செப்பேடு, இலக்கிய சான்றுகளை கொடுத்து தமிழ்நாட்டில் வன்னியர் மட்டுமே சத்திரியர் என்ற ஆணையை பெற்று தந்து உங்களை தலைமை வைத்திருக்கிறார்கள். அவருடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய நினைவுகளை நன்றி சொல்லி இந்த சபையில கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.